Hello friends, welcome to Easwari samayal. நம்ம இல்லங்களில் அன்பும் ஆரோக்கியம் பெருகிட இறைவனை பிரார்த்திப்போம். இன்னைக்கு வந்து நம்ம ஈஸ்வரி சமையலில் கோதுமை மாவு வச்சு ஒரு டீ டைம் ஸ்நாக்ஸ் வந்து செய்ய போகிறோங்க. இந்த ஸ்நாக்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம டைமண்ட் சிப்ஸ் எல்லாம் செய்வோம் பார்த்தீங்களா, அதே மெத்தடில் ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணி போட்டு செய்ய போகிறோங்க. இது வந்து ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். குழந்தைகள் வந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்குங்க. இந்த ஸ்நாக்ஸ் எப்படி செய்யறதுன்னு பார்க்கறதுக்கு முன்னாடி நம்மளோட Easwari samayal சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே இருக்கிற பெல் சிம்பலையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த ரெசிபி எப்படி செய்யலான்ட்டு பார்க்கலாம் வாங்க.
இன்றைக்கி வந்து நம்ம ஒரு ஈவினிங் ஸ்நாக்ஸ் வந்து கோதுமை சிப்ஸ் வந்து செய்ய போகிறோங்க. இதுக்கு வந்துட்டு நான் ஒரு 200 கிராம் வந்து கோதுமை மாவு எடுத்து வச்சுருக்கேன். இந்த மாவு வந்து இந்த மாதிரி இட்லி பாத்திரத்தில் இந்த அளவுக்கு காஞ்ச துணி, அதாவது ஈரம் இல்லாத துணியை போட்டுட்டு இந்த மாவை எடுத்து சேர்த்திக்கலாங்க. இப்போ இதில் வந்து நம்ம 200 கிராம் மாவு எடுத்துருக்குறோம் இல்லைங்களா, அதை வந்து இப்போ சேர்த்திட்டோம். தண்ணி நல்லா கொதி வந்துடுச்சுங்க. இந்த டைமில் வந்து இந்த மாவு வந்து நம்ம சேர்த்திக்கலாம். சேர்த்து ஒரு 3 நிமிஷம் மட்டும் விட்டு எடுத்துக்கலாங்க. மாவு வந்து வெந்துட்டுருக்குங்க. நம்ம அதுக்குள்ளே இதுக்கு வந்து தேவையான ஒரு மசால் பொடி வந்து ரெடி பண்ணிக்கலாங்க. ஒரு ஸ்பூன் ஜீரகம், ஒரு ஸ்பூன் சோம்பு, ஒரு அரை ஸ்பூன் வந்து மிளகு சேர்த்திக்கலாம். 2 வரமிளகாய், 3 கொத்து கறிவேப்பிலை சேர்த்திக்கலாம். இந்த பவுட்ரு வந்து நல்லா கரகரப்பாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாங்க. பாருங்கள், மாவு வந்து ஒரு 3 நிமிஷம் நல்லா வேக வச்சிட்டோம். இப்போ வந்து நம்ம எடுத்துக்கலாங்க. இது கொஞ்சம் ஆறட்டுங்க. நான் அதுக்கப்புறமா உடச்சி விட்டுக்கலாம். இப்போ ரொம்ப சூடாக இருக்குது. இப்போ ஸ்பூன் வச்சு இந்த மாதிரி நல்லா உடச்சி விட்டுடலாங்க. இப்போ சூடும் கொஞ்சம் ஆறிடுச்சு. நம்ம இந்த டைமில் வந்து நம்ம கை வச்சு இந்த மாதிரி நல்லா பிசைஞ்சு விட்டோம் அப்படின்னா அந்த சின்ன சின்ன கட்டி இருக்கிறது எல்லாமே நமக்கு வந்துடுங்க. அப்படி இல்லை அப்படின்னா நம்ம மிக்சி ஜாரில் சேர்த்தி கூட ஒரு ஓட்டு ஓட்டி எடுத்துக்கலாங்க. கலந்துட்டு பார்க்கலாங்க. மாவு வந்து பார்த்திங்கன்னா நல்லா நைஸாக கட்டி இல்லாமல் இந்த அளவுக்கு நம்ம நல்லா கலந்து விட்டுட்டோங்க. அடுத்து வந்து நம்ம பவுட்ரு பண்ணி வச்சுருக்கிற மசாலா பொடி வந்து சேர்த்திக்கலாங்க. ஒரு ஸ்பூன் உப்பு சேர்த்திக்கலாம். 1/4 ஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்திக்கலாம். இது எல்லாமே நல்லா கலந்து விட்டுறலாங்க.
சூடான எண்ணெய் வந்து ஒரு குழிக்கரண்டி சேர்த்திக்கலாங்க.
நம்ம எண்ணெய் சேர்த்தி நல்லா கலந்து விட்டுறலாங்க. எண்ணெய் விட்டு நல்லா கலந்து விட்டுட்டேங்க. இப்போ வந்து நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி விட்டு சப்பாத்தி மாவு பதத்துக்கு நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கலாங்க.
மாவு வந்து பிசைஞ்சிட்டு பார்க்கலாங்க. இப்போ நம்ம மாவு வந்து இந்த அளவுக்கு பிசைஞ்சு எடுத்துட்டோம். இந்த அளவுக்கு இந்த கன்சிஸ்டன்சியில் இருக்கணும். சரிங்களா? நல்லா சாஃப்டாக நல்லா வந்துருக்கு. இது இருக்கட்டும். இப்போ நம்ம பிசைஞ்சிருக்கிற மாவை வந்து ரெண்டு பாகமாக பிரிச்சுக்கலாங்க. கிச்சன் மேல் டாப்பில் வந்து நம்ம எண்ணெய் அப்ளை பண்ணிக்கலாங்க. இந்த எண்ணெய் அப்ளை பண்ணோம்னா எடுக்கிறது கொஞ்சம் நல்லா ஈஸியாக வந்துடும். நீங்கள் மாவு போட்டு பண்ணுற மாதிரி இருந்தாலும் மாவு அப்ளை பண்ணி விட்டுட்டு நீங்கள் தேய்ச்சிக்கலாம். இப்போ வந்து நம்ம ஃபஸ்ட்டு வந்து இந்த ஒரு உருண்டை வச்சு தேய்ச்சிக்கலாங்க. சப்பாத்தி கட்டை வச்சு அப்படியே லைட்டாக தேய்ச்சிக்கலாம். ரொம்ப அழுத்தம் கொடுக்காதீங்க, இப்படியே தேய்ச்சிக்கோங்க. எந்த அளவுக்கு நல்லா தின்னாக நம்மளால் திரட்ட முடியுமோ அந்த அளவுக்கு திரட்டிக்கலாம். இன்றைக்கி வந்து நம்ம டைமண்ட் ஷேப்பில் செய்யாமல் இந்த மாதிரி ரவுண்ட் ரவுண்டாக செய்ய போகிறோங்க. இந்த மாதிரி நான் வந்து ஒரு வாட்டர் can மூடி எடுத்திருக்கேன். நீங்கள் வந்து இந்த மாதிரி கட்டுரை இருந்துச்சுன்னா நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இல்லைன்னா ஏதாவது இந்த மாதிரி சின்ன ஒரு மூடி இருந்ததுன்னா கட் பண்ணிக்கோங்க. இந்த மாவு வந்து அடுத்து இதே மாதிரி தேய்ச்சி நம்ம கட் பண்ணிக்கலாங்க. ஓ, அழகாக வந்துடுச்சுங்க. எல்லாமே எடுத்து ஒரு தட்டில் வச்சுக்கலாங்க. பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு இந்த திக்னஸ் இருந்ததுன்னா போதும் உங்களுக்கு. சரிங்களா? பார்த்தீங்களா? இதை எடுத்து ஒரு தட்டில் சேர்த்திக்கலாங்க. பாருங்க, இந்த மாதிரி ஒரு தட்டில் எடுத்து வச்சுக்கலாங்க. இதே மாதிரி நம்ம மீதி இருக்கிற மாவு எல்லாமே தேய்ச்சி இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துகிட்டு வந்துடலாம். நம்ம மாவு எல்லாமே இந்த மாதிரி சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி எடுத்துகிட்டு வந்துட்டோங்க. எண்ணெய் நல்லா சூடாயிருச்சுங்க. இது ஒன் பை ஒன்னாக சேர்த்திக்கலாம். இது வந்து நல்லா நிறையவே சேர்த்திக்கலாங்க. இப்போ எல்லாமே மேலே வந்துடுச்சு பார்த்தீங்களா? நம்ம இந்த கரண்டி வச்சு அப்படியே ஒரு கலந்து விட்டுறலாங்க. கலந்து விட்டு அப்படியே திருப்பி விட்டுக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா எண்ணெயோட சலசலப்பு எல்லாமே கொஞ்சம் குறைஞ்சிடுச்சு. சலசலப்பு அடங்கிருச்சு அப்படின்ட்டு நீங்கள் எடுக்க வேண்டாங்க. திருப்பி கொஞ்சம் செவந்து வர வரைக்கும் விட்டுருங்க. நம்மளுடைய சிப்ஸ் வந்து நல்லாவே இப்போ வெந்துடுச்சுங்க. ஆறும்போது இன்னும் நல்லா மொறு மொறுன்னு வந்துடுங்க. பாருங்க, இதே மாதிரி மீதி எல்லாமே நம்ம போட்டு எடுத்துட்டு பார்க்கலாங்க. அப்படியே கலர்ஃபுல்லாக நம்ம கருவேப்பிலை அப்படியே மேலாப்பில் போட்டு விட்டு நம்ம எடுத்துகிட்டு வந்துட்டோங்க.
கோதுமை ரவுண்ட் ரவுண்ட் சிப்ஸ் வந்து இப்போ நம்மளுக்கு சூப்பராக ரெடி ஆகிடுச்சுங்க.
பார்த்தீங்களா? உடச்சி பார்க்கலாம் எப்படி போகுது பாருங்க. சாப்பிட்றதுக்கே நம்ம அந்த மசாலா தூளெல்லாம் சேர்த்து செஞ்சதுனால சாப்பிட்றதுக்கு வந்து அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்குங்க.
வாயில் வச்சுட்டோம் அப்படின்னா நல்லா பொறு பொறுன்ட்டு இருக்குங்க சாப்பிட்றதுக்கு. சிப்ஸ் வந்து நம்ம ஒரு வாரம் வரைக்கும் வச்சு நம்ம யூஸ் பண்ணலாங்க. குழந்தைகள்லாம் ஸ்கூலுக்கு போயிட்டு வரவங்களுக்கு ஈவினிங் வந்து இந்த மாதிரி கொடுக்கலாங்க. இது வந்து ரொம்பவே நல்ல கார சாரமாக நல்ல ஒரு டேஸ்ட்டாக இருக்குங்க. நம்மளுக்கு வந்து நல்லா அட்டகாசமான சுவையில் அருமையாக நம்மளுடைய கோதுமை சிப்ஸ் வந்து ரெடி ஆகிடுச்சுங்க. இந்த மெத்தடில் நீங்களும் செஞ்சு பாருங்கள்.
என்னங்க, நான் செஞ்ச இந்த ஸ்நாக்ஸ் ரெசிபி உங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த மெத்தடில் நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.